Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறளினுடைய அதிகாரம் கல்வி. அதாவது பழைய சிலபஸ் அதில் வந்துட்டு திருக்குறளுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. இதே மாதிரி நம்ம புத்தக பகுதிகளில் இருக்கக்கூடிய திருக்குறளையும் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா படிச்சிருப்போம். இப்போ திருக்குறள் அதாவது திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தில் எத்தனை அதிகாரங்களாக மாற்றிருக்காங்க அப்படின்னா இருபது அதிகாரங்களாக மாற்றிருக்காங்க. சில அதிகாரங்கள் நீக்கப்பட்டிருக்கு, சில அதிகாரங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த வரிசையில் நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக பார்த்துட்டு இருக்கோம். விருந்தோம்பல் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம கல்வி பார்க்குறோம். இந்த கல்வி அப்படின்றது திருக்குறள்ல மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கு. இந்த கல்விங்கிறது நாற்பதாவது அதிகாரம். இந்த திருக்குறள் என்ன செய்யலாம் அப்படின்னா மூன்று பாலாக பிரிக்கலாம். ஒன்று அறத்துப்பால், அதாவது இந்த கல்விங்கிறது நாற்பதாவது அதிகாரம். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். பொருட்பாலாக இருந்தது அப்படின்னா அதில் ஒரு எழுபது அதிகாரங்களும், இன்பத்துப்பாலாக இருந்துச்சுன்னா அதில் மொத்தம் ஒரு இருபத்தைந்து அதிகாரங்களும் இருக்கும். இதை மொத்தம் சேர்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். அப்போ முப்பத்தி எட்டுல என்ன செஞ்சிருது அப்படின்னா அறத்துப்பாலில் முடிஞ்சிருது. அதாவது ஏன் வள்ளுவர் வந்து கல்வியை வந்து பொருட்பாலில் கொண்டு போய் வச்சிருக்கிறாரு அப்படின்னா பொருளீட்டுவதற்கான வழிமுறைகள் அடங்கிய அனைத்து அதிகாரங்களையும் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா பொருள பொருட்பாலை கொண்டு போய் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா வச்சிருக்கிறாரு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க கல்வி. கல்வி என்னது அப்படின்னா பொருட்பாலில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். ஏன்னா முப்பத்தி எட்டுல என்ன செஞ்சிருது, முடிஞ்சிருது அறத்துப்பால். அப்ப முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக இருக்கக்கூடியது என்னது அப்படின்னா இறைமாட்சி. இறை இறை அப்படின்றது இந்த இடத்துல யாரை சொல்றாங்க அப்படின்னா மன்னன். அப்போ ஒரு பொருளீட்டுறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாமே என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா பொருட்பாலில் என்ன செஞ்சிருப்பாரு, வச்சிருப்பாரு. கேள்வி இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் எதுல இருக்கும் அப்படின்னா பொருட்பாலில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி அறத்துப்பால் என்னென்னலாம் வச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் உதாரணமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்துல ஆரம்பிச்சு இல்வாழ்க்கையில ஆரம்பிச்சு செய்நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லி ஒரு அறத்திற்கு என்னென்னலாம் தேவையோ, ஒழுக்கமுடைமை, பிறனில் விளையாமை, அதே மாதிரி அழுக்காறாமை, புறங்கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை எச்சம், அதே மாதிரி ஒப்புரவு அறிதல், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அதிகாரங்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா அறத்துப்பாலில் கொண்டு போய் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா வச்சிருப்பாரு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய நாற்பதாவது அதிகாரம். பொருட்பாலில் இது ரெண்டாவது அதிகாரமா இருக்கும். ஏன்னா அறத்துப்பால் வந்து முப்பத்தி எட்டுலேயே முடிஞ்சிருது. அப்போ முப்பத்தி ஒன்பதுல இருந்து பொருட்பால் ஆரம்பிக்குது. அடுத்ததான் நாற்பதாவது அதிகாரமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? அப்ப பொருட்பாலினுடைய ரெண்டாவது அதிகாரம் மொத்தமா நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்ல கல்விங்கிறது நாற்பதாவது அதிகாரம். சரி, அடுத்ததா இப்ப இந்த கல்வி பத்தி போறதுக்கு முன்னாடி திருக்குறள் பத்தி ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். திருவள்ளுவர் அவரோட நூலுக்கு என்ன பெயர் வச்சார் அப்படின்னு தெரியாது. ஆனா திருக்குறள் அப்படின்னு சொல்லி பின்னாடி அது பெயர் வழங்கலாயிற்று. இது ஒரு உலக பொதுமுறை நமக்கு தெரியும். திருன்ற அடைமொழி பெற்ற ஒரு நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து வாயுறை வாழ்த்து, முப்பால், பொய்யாமொழி இந்த மாதிரி நிறைய பெயர்களாலையும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த திருக்குறள் வந்து குறள் வெண்பாவால் ஆனது அப்படின்னு நமக்கு தெரியும். இது குறள் பா குறள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவகையினால் அமைஞ்சிருக்கிறதுனால அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வள்ளுவரினுடைய அந்த திருக்குறள் என்ன சொல்லுவாங்கன்னா, குறள் வெண்பா, தண்டமிழ் வெண்குறள், இந்த மாதிரி அறுநூற்று முப்பத்தி மூன்று அருங்குறள், வள்ளுவர் வெண்பா, இன்குறள் வெண்பா அப்படின்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இந்த பாவகையை பற்றி பாராட்டி சொல்லியிருப்பாங்க. அதாவது திருக்குறளுக்கு பல உரைகள் இருந்தாலும் பரிமேலழகருக்கு முன்னாடியே நிறைய உரைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பரிமேலழகர் உரையோடு பத்து உரைகள் வந்து புலவர்களால கணக்கிடப்பட்டிருக்கும். சரிங்களா? திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர்லம், தருமர், தாமத்தர், மணக்குடவர், தச்சர், இதுல இருக்கக்கூடிய இதுல பரிமேலழகர், பருதி, காளிங்கன் இவங்க எல்லாருமே. ஆனா இப்ப கிடைக்கிறது எல்லாமே மணக்குடவர், பருதி, பரிபெருமாள், காளிங்கன், பரிமேலழகர் இவங்க அஞ்சு பேரோட உரை தான். ஏன்னா இவங்கெல்லாம் பிற்பகுதிகளில் எழுத ஆரம்பிச்சவங்க. அப்ப திருக்குறள் இந்திய மொழிகள்லையும் பல உலக மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் ஜி போப் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். சரி, திருக்குறள் பாடல்கள்ல கடவுள் அப்படின்ற சொல் இடம்பெறவே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியம், கடவுள் வாழ்த்தை தவிர. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறவாளி அந்தணன், ஆதிபகவன், இறைவன், எண்குணத்தான், வாளறிவன் இந்த மாதிரியான சொற்களை தான் அவர் பயன்படுத்தியிருப்பாரே தவிர கடவுள் அப்படின்ற ஒரு சொல்ல அவர் என்ன செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னா பயன்படுத்தியிருக்க மாட்டார். சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அதிகாரத்துக்குள்ள போகலாம். கல்வியினுடைய முதல் குறள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்றாங்க. கற்க கசடர, இந்த கசடரவை நம்ம பிரிக்கிறோம். எப்படி பிரிப்போம்? கசடு கூட்டல் அற அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஏன் கசடு கூட்டல் அற அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கசடர அப்படின்றத பிரிக்கும் போது கசடு கூட்டல் அற அப்படின்னு நமக்கு கிடைக்கும். உயிரெழுத்து வரும்போது இதுல இருக்கக்கூடிய உகரமானது மெய்யெழுத்தான இட்டை விட்டுட்டு ஓடிரும். அடுத்ததான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி டாவாக மாறியிருக்கும். அப்ப கசடர அப்படின்னு மாறியிருக்கும். சரிங்களா? கற்க கசடர, கசடு அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா வலு. கசடுனா வலு, குற்றம் அப்படின்னு அர்த்தம். கசடு அப்படின்னா குற்றம், வலு, புரைனாலும் குற்றம், கசடுனாலும் குற்றம். சரிங்களா? கற்பவை கற்றபின், கற்க கசடர, படிங்க. எப்படி படிக்கணும்? குற்றம் இல்லாமல், எந்த விதமான ஐயமும் இல்லாமல் படிச்சிடணுமா. கசடு அற, குற்றம் இல்லாமல் படிச்சிடணும். சரி, படிச்சிட்டோம். அதுக்கப்புறமா கற்பவை கற்றபின், அதெல்லாம் படிச்சிட்டீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நிற்க அதற்கு தக, படிச்சே மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கணும், நடந்துக்கணும். ஒருவன் பயில வேண்டிய நூல்களை பழுதர பயில வேண்டும். அதுல எந்த விதமான குற்றமுமே இருக்கக்கூடாது. குற்றமே இல்லாம படிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா கற்பவையெல்லாம் கற்று முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நூல்கள்ல என்னென்ன சொல்லியிருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான நெறியில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நடக்கணும். உதாரணமா அவர் வந்து சொல்லியிருக்காரு புறங்கூறாமை. சரிங்களா?
அதே மாதிரி வந்து கல்லாமை இருக்கக்கூடிய விஷயங்களை வலியுறுத்தியிருக்கிறாரு. சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யணும், படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும், நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா ரெண்டாவது குறள், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இந்த திருக்குறள்ல ரெண்டு மூன்று இந்த மாதிரியாக வரக்கூடிய திருக்குறள்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு பங்கை வந்து வகிக்குது. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டு அப்படின்றது. அதே மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய், அந்த ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற நம்பர் சீரீஸ்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப அந்த திருக்குறள்களை ரொம்ப நல்லா பார்த்து வச்சுக்கணும். அப்ப திருக்குறள் கொஸ்டின்ஸ்ல அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, எண் என்ப அப்படின்னு என்ன அர்த்தம்? எண்ணும் எண் நம்பர்ஸ் ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி கணக்கு தெரியாதவனும், ஏனை எழுத்தென்ப இந்த என்ன எழுத்து எழுதியிருக்காங்கன்றதை எழுத படிக்க தெரியாதவனும் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது இந்த எண்ணும் எழுத்தும் தான் இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. ஒரு உயிர் உலகத்துல வாழுது, ஒரு மனுஷன் உலகத்துல வாழ்றான்னா அவனுக்கு கண்டிப்பா எண்கள் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததா எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்கக்கூடிய ஆட்கள் இன்னும் இருக்காங்க. ஆனா அவங்க அதாவது அவங்களுடைய அவங்க கல்வி கற்றிருந்தாங்க அப்படின்னா அதனுடைய பயன் வந்து தனக்கு முதல்ல உதவி இருக்கும். அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இது ரெண்டும் தான் என்னது மனிதர்களுக்கு கண் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. எண் எழுத்து இரண்டையும் அறிவுடையோர் மக்களுக்கு எப்படின்னு சொல்லுவாங்க, கண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது குறள், கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. படிச்சவனுக்கு இருக்கிறது மட்டும்தான் என்னது முகத்துல இருக்கிறது கண்ணு. அவன் தான் எது நல்லது எது கெட்டதுன்னு அவனால பார்க்க முடியும். ஏன்னா அவன் படிச்சிருக்கான், அவன்கிட்ட கேளு முடிவெடுங்கப்பா அவன் படிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப படிக்காதவங்களுக்கு இருக்கிறது கண்ணா இருந்தாலும் அதை வள்ளுவர் எப்படி சொல்றாரு, புண்ணுன்னு சொல்றாரு, அது கண்ணு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அறிவினால் ஒருவன் பெறக்கூடிய அந்த இது மட்டும்தான் என்னது கண் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவர் வந்து சொல்றாரு. அப்ப கண்ணுடையார் என்பவர் கற்றர் அப்படின்னா கற்றவர்களை மட்டும்தான் அவர் என்ன சொல்றாரு, கண்ணுடையவர்கள் அப்படின்னே சொல்றாரு. கண்ணுடையோர் அப்படின்னு யாரை சொல்றாங்க, ஒரு இவர் முகத்துல கண் இருக்கு அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா கற்றவர்களை மட்டும்தான் அவர் கண்ணுடையவர்னே சொல்றாரு. அவங்களுக்கு மட்டும்தான் கண் இருக்குன்னே நம்மளால சொல்ல முடியும். அவங்களால மட்டும்தான் அவங்க கற்ற கல்வியை கொண்டு இது நல்லது கெட்டதுன்னு பிரிச்சறிய முடியும். மற்றவங்களுக்கு முகத்துல இருக்கக்கூடியது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். கல்லாதவரை எப்படி ஒப்பிடுறாரு, முகத்துல புண்ணுடையவர்களோடு என்ன செய்யறாரு அப்படின்னா ஒப்பிடுறாரு. அப்ப கண்ணுடையவர்கள் அப்படின்றது கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னா சொல்றாரு. அடுத்ததா நாலாவது குறள், உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். சரிங்களா? இங்க என்ன ஒன்றும் பண்ணலாம். இங்க உயிர் வரி நுக்குரல் மெய்வீட்டு ஓடும்ல, இந்த தூவை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊல உகரம் போயிரும், இத்து ஈயும் சேர்ந்து தீயாவும் மாறும். அப்ப திருக்குறள் கேள்விகள் இப்படியும் இடம்பெறலாம்.
அடுத்து நாலாவது குறள், உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல், அதாவது பிறர் மகிழுமாறு அவர்களோடு கூடியிருந்து, சரிங்களா? பிறர் மகிழுமாறு அவர்களோடு கூடியிருந்து ரொம்ப சந்தோஷமா இருப்போம் நிறைய கூட்டமா இருக்கும்போது. அதுக்கப்புறம் அவங்க பிரியும் போது, உள்ளத்தால் பிரியும் போது, இவரை இனி எப்ப பார்க்க போறோமோ அப்படின்னு நம்ம நினைச்சு பிரியிறது தான் கற்றறிந்தாரோட செயலாகும். நம்ம வீட்டுக்கு ஒரு நெருங்கிய உறவினர்கள் வரும்போது கூட்டமா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுல நிறைய அறிவுடையவர்கள் இருப்பாங்க. அவங்க பேசக்கூடிய கதைகளாகட்டும், பெரியவர்கள் இந்த சான்றோர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம நல்லா கேட்டு இது பண்ணுவோம். அப்ப அவங்க பிரியும் போது அந்த உவப்ப தலை கூடி அப்படின்னா உள்ளத்தால் மகிழ்ந்து கூடியிருந்து அதுக்கப்புறமா அவங்க பிரியும் போது பின்னாடி இவங்களை எப்ப நம்ம பார்ப்போம் அப்படின்னு நினைக்குமாறு ஒருத்தர் பிரியிறாரு அப்படின்னா அந்த பிரிவு தான் கற்றறிந்தாருடைய செயலாகும். இப்ப இந்த பேரன் பேத்திகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டின்றவங்க நிறைய விஷயங்களை வந்து சொல்லி தருவாங்க. அப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அனுபவ அறிவை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தராங்க. அப்ப அவங்க ஊருக்கெல்லாம் போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இனி இவங்களை நம்ம எப்ப பார்க்க போறோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒருத்தர் நடந்துக்கிறதா என்னது அப்படின்னா புலவர் தொழில் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கற்றறிந்தவர்களினுடைய செயல். இந்த இடத்துல புலவர் அப்படின்றத கற்றவர்களை சொல்றாரு. அப்ப கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம், அந்த புலவர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம். அப்ப கற்றவர்களுக்கு தான் அந்த இடத்துல என்ன சொல்றாரு, புலவர்னு சொல்றாரு. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் செல்வர்களுக்கு முன்னாடி, இல்லார் போல் அப்படின்னா செல்வர்களுக்கு முன்னாடி வறியவர்கள் மாறி நிற்கிறது நிற்கிறது போன்று. அதாவது உடையார் முன் இல்லார் போல் அப்படின்னா ஒரு பணக்காரங்களுக்கு முன்னாடி ஒரு ஏழையாகப்பட்டவர் அவருக்கு கீழே வேலை செய்யறவர் எப்படி கீழே நின்று கை கட்டி நின்று வேலை பார்க்கிறாரோ அதே மாதிரி ஏ கற்றும் கற்றார் கற்றவர்களுக்கு முன்னாடி பணிந்து நின்றாயினும் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா கல்வி கத்துக்கிறணும். கல்வி கற்பவர் தான் உயர்ந்தவர், அப்படி கல்லாதவர்கள் என்னதான் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. கடையரே கல்லாதவர். சரிங்களா? உடையார் முன் இல்லார் போல், பணம் இருப்பவர்களுக்கு முன்னாடி ஒன்றுமில்லாத வறியவர்கள் எப்படி பணிஞ்சு நடப்பாங்களோ அதே மாதிரி கல்வி கற்றவர்கள் இடத்துல கல்லாதவர்கள் பணிஞ்சிருந்தாவது என்ன செஞ்சுக்கணும், கல்வியை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி கல்லாதவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா கடையர், கடையர்னா யார் அப்படின்னா தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க போல் அப்படின்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. அப்ப இது என்ன அணி? ஓமேனி. அடுத்ததான் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குறள் நமக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு தெரிஞ்ச குறள், ரொம்ப பரிச்சயமான ஒரு குறள். சரிங்களா? இதுக்கு பொருள் வந்து எல்லாருக்குமே என்ன செய்யும் அப்படின்னா தெரியும். சரி பார்க்கலாம். தொட்டனைத்து ஊறும் அப்படின்னா தோண்ட தோண்ட என்ன செய்யுது அப்படின்னா ஒரு எப்படி வந்து இப்போ போர்வெல்லாம் போடுறாங்க, சில நேரங்களில் தண்ணியே வராது அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்த அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல தண்ணி ஊறி இருக்கும், ஊத்தடிச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம தோண்டுறோமோ அந்த தோண்டக்கூடிய அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மணற்கேணியில தண்ணி வந்து என்ன செய்யும், ஊறும். அதே மாதிரி மக்களுக்கு அவங்களுடைய அவங்க எந்த அளவுக்கு கற்றுக்கொண்டு இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யும், அறிவானது பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அப்ப அதாவது எந்த அளவுக்கு தோன்றமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீர் பூ ஊறும். அது போல மக்களுக்கு அவர்கள் கற்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி அறிவு பெருகும். இங்க போலன்ற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இது என்ன ஓமேனி? எடுத்துக்காட்டு ஓமேனி. அடுத்து யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாதானும் நாடாமல், சரிங்களா? அவன் எங்கேயும் போய் என்ன செய்யணும், நிக்கணும்னு தேவையில்லை. ஊறாமல் எந்த ஊருக்கும் போய் நிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போ கற்றவனுக்கு எந்த நாடும் எந்த ஊருமே சொந்தம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தன் சாகுற வரைக்கும் ஏன் கல் கல்வி கற்காம இருக்கணும்? சரிங்களா? யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன், அதாவது படிச்சிருக்கான் அப்படின்னா அவன் எந்த ஊர்ல போனாலும் பொழைச்சிக்கிருவான். அப்படியெல்லாம் ஒரு கல்வியுடைய சிறப்பு வந்து தெரிஞ்சிருக்கும் போதும் ஏன் ஒருத்தர் சாந்துணை சாகக்கூடிய அளவு வர்ற வரைக்கும் ஒருத்தர் கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல என்ன செய்யறாரு அப்படின்னா ஒரு கேள்வியை வள்ளுவர் வைக்கிறாரு. அடுத்தது ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஏமாப்புன்னு என்ன அர்த்தம்? பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். ஒருமைக்கண் ஒரு பிறவியில ஒருத்தர் கற்ற கல்வியானது ஒருவருக்கு, அதாவது ஒருமைக்கண் அப்படின்னா ஒரு பிறவியில தான் கற்ற கல்வியானது ஒருவனுக்கு எழுமையும் ஏழு பிறவிகள்லையும் என்ன செய்யும், பாதுகாப்பை தரக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு அப்படின்னா சொல்றார். அடுத்தது தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அதாவது தாமுன்பு தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு, தமக்கு இன்பம் தரக்கூடிய கல்வியால உலகு இன்புறக்கண்டு. இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா தாமின்புறுவது உலகு இன்புறக்கண்டு அப்படின்னு படிக்கணும். தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு அப்படின்னு படிச்சோம்னா அந்த குறளுடைய பொருள் மாறுபடும். தாம் இன்புறுவது உலகின், அதாவது இதை எப்படி கொடுக்கணும், உலகின்னு கொடுக்கணும். ஆனா எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, உலகு இன்புறக்கண்டு. அப்ப தாம் கற்றதனால் தனக்கு இன்பம் தரக்கூடிய கல்வியால பிறரும் இன்பமடைவதை கண்டு, சரிங்களா? மேலும் அக்கல்வியை விரும்புறாங்க படிச்சவங்க. உதாரணமா ஒரு ஒரு குடும்பங்கள்ல முதல் தலைமுறை பட்டதாரியாக வருபவர்களுக்கு ரொம்ப ஒரு வரவேற்பும் ஒரு பெருமையும் இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்யணும், நம்மளும் படிக்கணும், நம்மளும் படிக்கணும், நம்மளும் படிக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அந்த முதல் தலைமுறை பட்ட இன்னும் படிக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. ஏன்னா அந்த கல்வியினுடைய உயர்வு அப்படின்னு, படிப்பு தான் அழியாத சொத்து அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொத்து சொல்லியிருப்பாங்க. அப்ப தாம் இன்புறுவது, தாம் தமக்கு இன்பம் தரக்கூடிய கல்வியால் பிறரும் இன்பமடைவதை கண்டு மேலும் அந்த கல்வியை என்ன செய்வாங்க, காமுறுவர், அந்த கல்வியை விரும்புவாங்களாம். யார் அப்படின்னா கற்றறிந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த குறள்ல ஒரு பொருள், ஒரு அணி வந்திருக்கு. பொருள் பின்வரும் நிலையணி. செல்வம்னாலும் செல்வம் தான், மாடுனாலும் செல்வம் தான். அப்போ பொருள் பின்வரும் நிலையணி, சொல் வேற வேற. சரி, கேடில் விழுச்செல்வம், கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் அப்படின்னா கேடை தராத, விழுச்செல்வம் சிறந்த செல்வம் அப்படின்றது எது அப்படின்னா கல்விதான் ஒருத்தருக்கு. அதை தவிர ஒருத்தனுக்கு மாடல்ல மற்றையவை, எந்த செல்வங்களாக இருந்தாலும் அது என்ன செய்யாது, செல்வங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்ப கேடில் விழுச்செல்வம், ஒருவருக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் எது? கல்விதான். சரிங்களா? அதை தவிர ஒருவருக்கு மற்றவை எல்லாமே என்னது, செல்வங்களாக கருதப்பட மாட்டாது. அவர் நூறு ஆடு மாடு என்னென்ன வச்சிருந்தாலும் அது செல்வங்களாக கருதப்பட மாட்டாது. கல்விதான் அழியாத செல்வம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நாற்பதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திருக்குறள் கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறும். நன்றி.